காவிரி ஆற்றிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரால் கரூர் மாவட்டம் தவுட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் 2வது நாளாக வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தகவல்களை பதிவிடுங்க.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் 1,50,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. கடந்த 4 தினங்களுக்கு முன்பு கரூர் மாவட்டத்தை வந்தடைந்த நிலையில் நேற்று காலை 8 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,28,000 கன அடி தண்ணீர் கரூர் மாவட்டத்தை கடந்து சென்ற நிலையில் நள்ளிரவு முதல் நீர்வரத்து அதிகரித்து தற்போது 1,67,000 கன அடி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. காவிரி ஆற்றை ஒட்டியுள்ள தவுட்டுப்பாளையம் கிராமத்தில் தாழ்வான பகுதியில் உள்ள ஒரு சில குடியிருப்புகளில் 2வது நாளாக வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அவர்களை வீட்டை விட்டு வனத்துறை அதிகாரிகள் வெளியேற்றி அருகில் உள்ள சமுதாய கூடங்களில் தங்க வைத்து குடிநீர் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் காவிரி ஆற்று பகுதிகளில் தடுப்புகள் அமைத்து எச்சரிக்கை பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.